இந்த இங்க இருக்க திருப்புவனம் மடப்பன் கோயில், அங்க காவலாளியா வேலை பார்த்தவர் தான் அஜித் குமாருங்கிறவர். ஏதோ காரை பார்க் பண்ண சொன்னாங்க, அதுக்குள்ள 10 பவுன் நகை இருந்துச்சு, அதை வந்து அவர் எடுத்தாரா என்னன்றதை விசாரிக்கிறதுக்காக தான் கூட்டு போயிட்டு கொன்னுட்டாங்க அப்படி இப்படின்லாம் வந்து நியூஸ் வருது. ஒரு கட்டத்துக்கு மேலதான் அடி தாங்க முடியாம நான் நகையை எங்க வச்சுக்கிட்டேன்னு அவரே சொன்னாருன்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், நகையை அவரே எடுத்துக்கட்டும். 10 பவுன் நகை ஒரு 8.5 லட்சம் 9 லட்சம் வருமா? ஒரு உயிரோட மதிப்பு அவ்வளவுதானா? விசாரணைங்கிற பேர்ல கூட்டு போய் போலீஸே தண்டனை கொடுப்போம்னு சொன்னா அப்புறம் எதுக்கு சார் இங்க சட்டமும் நீதிமன்றமும் இருக்கு? இந்த லாக்டவுன் பீரியட்ல சாத்தான் குளத்துல என்ன சம்பவம் நடந்துச்சு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்பாவையும் பையனையும் போலீஸ் ஸ்டேஷன்லயே வச்சு அடிச்சே கொன்னுட்டு பையன் வந்துட்டு காய்ச்சல் இறந்துட்டாங்க, அதை பார்த்துட்டு அப்பா வந்து நெஞ்சு வலியில இறந்துட்டாங்கன்னு ஒரு கேவலமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. லாக்அப்ல இறந்தாதான் லாக்அப் டெத் ஆகும், சிறையில இருக்கும்போது இறந்தா எப்படி லாக்அப் டெத் ஆகும்னு அப்ப இருந்து ஆட்சியோட அமைச்சர் சொன்னாரு. அந்த கேஸ் எத்தனை மாசம் இழுத்தடிக்கப்பட்டுச்சுன்றதும் நம்மளுக்கு தெரியும். அந்த ஆட்சி மாதிரி தயவு செஞ்சு இப்ப பண்ணிடாதீங்க. ஒரு உயிரை எடுத்தவங்க கண்டிக்கப்படக்கூடாது, தண்டிக்கப்படணும். அதை விட அந்த காரை பார்க் பண்ண சொன்ன அந்த குடும்பத்துக்கிட்ட நான் கேட்கிறேன், ஏன் அவங்களுக்குலாம் மனசாட்சின்றத மனசுல கொஞ்சம் ஓரத்துலயாவது கடவுள் கொடுக்கலையா? உங்களால காரை பார்க் பண்ண முடியல, இதுவே அந்த கோவிலுக்கு கோட்டு சூட் போட்டு கார்ல வந்து இறங்குற ஒருத்தர் கிட்ட எங்க காரையும் பார்க் பண்ணிடுங்கன்னு சொன்னா அவர் மேல இப்படிதான் சந்தேகப்பட்டு கேஸ் கொடுப்பீங்களா? ஏன்னா ஏழைங்கன்னா இழிச்சு வாங்கலாம். ஒரு வீட்டுல திருடு போயிருந்தா அந்த வீட்டுல வேலை பார்த்தவங்க தான் திருடி இருப்பாங்க, அந்த வீட்டோட காவலாளி தான் திருடி இருப்பாங்க. கொஞ்சமாச்சும் மனசாட்சியோட இருங்க. முதல்ல அந்த சொசைட்டியை சொல்லணும். உன்னை 4 பேர் மதிக்கணும்னா நீ டாக்டர் ஆகு, கலெக்டர் ஆகு, இன்ஜினியர் ஆகு, போலீஸ் ஆகுன்னு சொல்லி சொல்லி வளர்த்தாங்க பாருங்க. யோ, சக மனுஷனை மனுஷனா மதிக்கிறது தான் ஒரு பேசிக்கான மனுஷத்தன்மையே. ஒருத்தனை மதிக்கணும்னா அவன் சாதிச்சிருக்கணும், அவன் கிட்ட பணம் இருக்கணும், அவன் டாக்டரா இருக்கணும், கலெக்டரா இருக்கணும், இன்ஜினியர் இருக்கணும், படிச்சவனா இருக்கணும்ன்றதான் ஒரு கேவலமான புத்தியா. ஏன் வாழ்க்கையில சாதிக்காத மனுஷனா இருந்தா அடுத்தவங்க கிட்ட யாசகம் கேட்கிற மனுஷனா இருந்தாலும் நீங்க மதிக்க மாட்டீங்களா?